கொடைக்கானல் குறிஞ்சி மலர் செடி பார்த்துக்குங்க. இதுதான் கொடைக்கானல் குறிஞ்சி மலர், முருகன் பூஜை குறிஞ்சி மலர் செடி, கொடைக்கானல் குறிஞ்சி பூ பாருங்க. இதுதான் குறிஞ்சி பூ, கொடைக்கானல் குறிஞ்சி ஆண்டவருடைய குறிஞ்சி பூ. முருகாசரணம் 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 முருகாசரணம். குறிஞ்சி பூ இதுதான். பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மலரும் குறிஞ்சி மலர், குறிஞ்சி பூ. கொடைக்கானல் குறிஞ்சி ஆண்டவருடைய மலையில் பாருங்க, கொடைக்கானல் குறிஞ்சி ஆண்டவர் கோவிலின் எழில்மிகு தோற்றம். குறிஞ்சி ஆண்டவர், குறிஞ்சி ஆண்டவர் கோவில், குறிஞ்சி ஆண்டவர் கோவிலில் குறிஞ்சி பூ. இது கோயிலுக்கு வெளியே அந்த வைப்பறை அங்கே இருக்காங்க. இதுதான் குறிஞ்சி மலர். பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மலரும் குறிஞ்சி பூ. குறிஞ்சி செடி செடி போல இருக்கும், ஆனால் முருகனுடைய அருள் பெற்ற பூ நீல நிறமாக இருக்கும். இந்த குறிஞ்சி செடியை பார்த்தால் சனி தோஷம் விலகும். சனீஸ்வரனுடைய ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி திசை எதுவாக இருந்தாலும் இந்த செடியை பார்த்தால் உங்களுடைய பாவம் தீரும், சனி தோஷம் விலகும் விலகும் விலகும். குறிஞ்சி மலர் பாருங்க, இந்த குறிஞ்சி மலர் நல்லா பார்த்துக்கோங்க. குறிஞ்சி மலர் இது கொடைக்கானல். செந்தில போட்டாங்க நம்பர் எங்க வாங்கிட்டு வா போல. செந்தில டோக்கனுக்குள்ள வாங்கிட்டு வாங்க உள்ள. இங்கே இங்கே வாங்கிட்டு வா, எட்டு டோக்கன் வாங்கு. குறிஞ்சி ஆண்டவருடைய கோவில், குறிஞ்சி ஆண்டவர்.
குறிஞ்சி ஆண்டவர் கோவில் கோபுரம். ஓம் நம சிவாய.